ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த பனி நேரத்துக்கு சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். அதுக்கு எங்கள் பாட்டி செய்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம இஞ்சி அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 50 கிராம் இஞ்சியை தோல் நீக்கி வச்சுருக்கேன். நான் 5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 3 திப்பிலி எடுத்திருக்கேன். 2 இன்ச்சு அளவுக்கு சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு முருங்கைப்பட்டை எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு இடி உரலில் நம்ம எடுத்து வச்சுருக்க சுக்கை மட்டும் நல்லா தட்டி எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா தட்டிட்டோம். இது ஓரமாக இருக்கட்டு. நான் இந்த 50 கிராம் இஞ்சியை தோலை எடுத்து நீக்கி வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ எல்லா இஞ்சியும் கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே முருங்கைப்பட்டை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்க்க வேண்டியதில்லை, 2 துண்டு மட்டும் சேர்த்துப்போம். இப்போ நம்ம இது கூடவே தட்டி வச்சுருக்க சுக்கையும் சேர்த்துப்போம். இப்போ இது கூட திப்பிலியும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இஞ்சி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்து உள்ளே இதில் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துப்போம். சக்க வேண்டியதில்லை, இந்த சாறை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த சாறு இருக்குது, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு சின்ன சட்டி வச்சுருக்கேன். அதில் 3 ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். இப்போ தேன் சேர்த்தாச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 செகண்டுக்கு தேனை சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சே தான் சூடுபடுத்தணும். இப்போ நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க இஞ்சியை நல்லா கலக்கி விட்டுப்போம். அடியில் மாவு மாதிரி தங்கியிருக்கும். இப்போ தேன் நல்லா சூடாகிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இஞ்சியை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் கெட்டியாகி வரட்டு. இப்போ 10 நிமிஷம் ஆகிருக்கு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த பனி குளிர் நேரத்துக்கு இந்த மாதிரி நம்ம இஞ்சி சாறு கொடுக்குறது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இது பொதுவாகவே அடிக்கடி நம்ம சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இருந்தாலும் இந்த பனி நேரத்துக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நம்ம இஞ்சி, சுக்கு, திப்பிலி, முருங்கைப்பட்டை எல்லாமே வச்சுருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கூட ஒரு சின்ன வேப்பிலை இலையும் வச்சுக்கிடுங்க, அதுவும் ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ட்ரிப் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்பேற்பட்ட சளி இருமல் இருந்தாலும் சரியாயிரும். திப்பிலி சேர்க்குறதுனால மீன் உணவுகளை மட்டும் அந்த டைம் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.